அன்பான மக்களே, மலேசியாவில் இருக்கிற Vika fans எல்லாருமே ரெடியா? இன்றைக்கி சாயந்தரம் நம்மளோட சுவாமி வந்து மலேசியா வராரு அப்படின்னு அவரே வந்து போஸ்ட் போட்டிருக்காருங்க, வீடியோவாக போட்டிருக்காரு. செம்மங்க, நான் உங்களை பார்க்குறதுக்கு வரேன், நீங்கள் எல்லோரும் வாங்க அப்படிங்கிற மாதிரி சூப்பராக வந்து சொல்லியிருக்காரு. மலேசியாவில் இருக்கிற Vika fans எல்லாருமே வந்து கொடுத்து வச்சவங்கன்னு தான் சொல்லணும் நம்ம. அவர் வந்து பயங்கர ஜாலியாக பயங்கர ஹாப்பியாக அவ்வளோ அழகாக வந்து இன்வைட் பண்ணியிருக்காருங்க, எல்லாருமே வாங்க அப்படிங்கிற மாதிரி சூப்பராக வந்து போஸ்ட் போட்டிருக்காரு. அதாவது இன்றைக்கி 4 மணிக்கு அதாவது நம்ம சுவாமி வந்து மலேசியாவில் ஒரு ஈவெண்ட்டுக்காக போகிறாங்க, அங்கே வந்து எல்லாருமே வாங்க அப்படிங்க நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அது மாதிரி இன்றைக்கி தான் அது நடக்குது. நம்ம சுவாமி வந்து பயங்கர ஹாப்பியாக வந்து அங்கே ஆடியன்ஸ் அதாவது ஃபேன்ஸை பார்க்குறதுக்காக ரெடி ஆகிட்டாருங்க. அவ்வளோ ஒரு அழகாக வந்து சூப்பராக வந்து கிளம்பிட்டாரு. அதுதான் சொல்ல வந்திருக்காரு அவர். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ஃபேன்ஸ் எல்லாருமே, அதாவது மலேசியாவில் இருக்கிற Vika fans எல்லாருமே கொடுத்து வச்சவங்க தான். சூப்பராக மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வந்து சுவாமிக்கு வர இடத்துக்கு போங்க. செம்மையாக இருக்கும், பயங்கர என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், பயங்கர பயங்கர ஜாலியாக இருக்கும் அப்படிங்கிறதான். சுவாமி வந்து ரொம்ப ஜாலியாக இருப்பார், அதை பார்த்து என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிறதான். என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக வந்து மலேசியாவில் இருக்கிற மக்கள் எல்லாருமே மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுங்கள் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். சூப்பருங்க, நான் கிளம்பிட்டேன், நான் வரேன் உங்களை பார்க்குறதுக்கு அப்படின்னு அழகாக வந்து சூப்பராக வந்து சொல்லியிருக்காருங்க நம்மளோட சுவாமி. எவ்வளோ பெரிய விஷயம் அது வந்து. நம்ம எங்கே போனாலும் என்ன பண்ணாலும் கரெக்டாக வந்து சொல்லிடுவார். அதை தான் வந்து இப்போயுமே வந்து நமக்காக சொல்லியிருக்காரு ஃபேன்ஸுக்காக. மலேசியாவில் இருக்கிறவங்க தான் கொடுத்து வச்சாங்க அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா சுவாமியை பார்க்குறதுக்கு அழகாக வந்து அங்கெல்லாம் சூப்பராக வந்து எல்லாருமே பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். மலேசியாவில் இருக்கவங்க மிஸ் பண்ணிடாதீங்க.